Hi everyone. கொழும்பிலே பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து பனிரெண்டு தீயணைப்பு வாகனங்களாலும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் தற்பொழுது ஹெலிகாப்டரும் அழைக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டு தீயணைப்பு வாகனங்கள், இராணுவம், போலீசார் என இணைந்து இந்த தீயினை கட்டுப்படுத்த முயற்சி செய்த வேளையிலும் இதுவரைக்கும் இந்த தீயினை கட்டுப்படுத்த முடியாத நிலையே காணப்படுகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கொழும்பு புறக்கோட்டை பிரதேசத்தின் முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள வர்த்தக கட்டடம் ஒன்றில் இன்று மாலை நான்கு மணியளவிலே பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த கட்டட தொகுதியின் நான்காவது மாடியிலே தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்த கட்டட தொகுதியில் மின் உபகரண விற்பனை நிலையமாக இயங்கும் நிலையிலே இந்த தீ விபத்தும் ஏற்பட்டிருந்தது. இந்த தீயினை கட்டுப்படுத்துவதற்காக கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான பனிரெண்டு தீயணைப்பு வாகனங்களும் இராணுவம், போலீசார், தீயணைப்பு படையினர், பொதுமக்கள் என இணைந்து இந்த தீயினை கட்டுப்படுத்துவதற்காக முயற்சி செய்தாலும் இந்த வீடியோ பதிவினை பதிவு செய்யும் இந்த வேளை வரைக்கும் இந்த தீயினை கட்டுப்படுத்த முடியாத நிலையே காணப்படுகின்றது. இராணுவ வீரர்கள், தீயணைப்பு படையினர் இணைந்து இந்த தீயினை கட்டுப்படுத்த முயற்சித்த நிலையிலும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் தற்பொழுது ஹெலிகாப்டரும் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த தீயினை கட்டுப்படுத்துவதற்காக ஹெலிகாப்டரின் உதவியும் பெறப்பட்டுள்ளது. இந்த கட்டடத்தில் ஏற்பட்டுள்ள தீ விபத்து ஏனைய கட்டடங்களுக்கும் பரவும் அபாயம் காணப்படுவதனால் அதனை கட்டுப்படுத்துவதற்காகவே முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகின்றது. அதே போன்று பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான விடயமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதேசத்திற்கு பொதுமக்கள் வருவதை தவிர்த்து கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த தீயினை விரைவாக கட்டுப்படுத்துவதற்காக முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. என்றாலும் இதுவரைக்கும் இந்த தீயினை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாத நிலையே காணப்படுகின்றது. இந்த தீ விபத்திற்கான காரணம் இதுவரைக்கும் அடையாளப்படுத்தப்படவில்லை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.